கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே தேவன் நம்மை சந்திக்க செய்திருக்கிறார். எனவே சந்தோஷமாயிருங்கள், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த நாளிலே நம்ம தியானிக்க போகிற வசனம் சங்கீதம் நூற்றி பதினெட்டு இருபத்தி இரண்டாவது வசனம், இருபத்தி மூன்றாவது வசனம். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த நாளிலே சொல்லுகிற ஒரு வசனம், வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கும்போது அநேகமான நேரங்கள்ல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்மை சில மனிதர்கள் தள்ளி வைக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு போயிடும். நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் இருக்கும்போது, நன்மைகள் இருக்கும்போது ஜனங்கள் நம்மளை தேடி வருவாங்க. எல்லாமே நம்ம கைக்கு வந்து நிற்கும். மனிதர்கள் நம்ம கூட இருப்பாங்க, எல்லா காரியங்களும் நமக்கு ஃபேவரா இருக்கும். ஆனா சில நேரங்கள்ல என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம கிட்ட ஒரு திறமையும் இல்லை, நம்ம கிட்ட பண வசதி இல்லை அப்படின்னும் போது மக்கள் எல்லாருமே நம்ம விட்டு போகக்கூடிய ஒரு நிலைமைக்கு நம்ம போயிடும். அப்படித்தானே? இதுதானே உலகம் நம்மை பார்க்கிற விதம் அப்படிங்கிறத. பணம் இருக்கும்போது, நல்ல ஐஸ்வர்யங்கள் இருக்கும்போது, நல்ல ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கும்போது, ஒரு நல்ல வேலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர்களை இந்த உலகம் கனம் பண்ணும். அது இல்லாதவர்களை இந்த உலகம் என்ன பண்ணும் அப்படின்னா, அவங்கள திரும்பி கூட பார்க்காது. பண வசதி இல்லாத ஜனங்களை நம்ம திரும்பி கூட பார்க்குற ஒரு பழக்கமே கிடையாது. அவர்களே அந்த அளவுக்கு கனம் பண்றது. அதே போல ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல ஒரு உயர் அதிகாரிகளாக இருக்கிறவர்கள், ஒரு நல்ல வேலையில இருக்கிறவங்க, ஒரு நல்ல பண வசதியில ஒரு செல்வாக்குல இருக்கிறவர்களை இந்த உலகம் கனம் பண்ணும். ஆண்டவர் இந்த இடத்துல வாக்கு கொடுக்கிறாரு, உங்களுக்கு ஒரு திறமை இல்லை, உங்களுக்கு சில தாளந்துகள் இல்லை, உங்களுக்கு ஞானம் இல்லை, இல்லை உங்க ஸ்லோ லேர்னரா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சிலர் வந்து தள்ளி வைக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறீங்க அப்படின்னா, என்னை எல்லாரும் புறக்கணிச்சு தள்ளுறாங்க, என் வாழ்க்கையில புறக்கணிப்பதான் நான் பாக்குறேன், என்னுடைய சரீர தோற்றத்தை வச்சு எனக்கு அழகு இல்லை, எனக்கு சில காரியங்கள் இல்லை, எனக்கு பண வசதி இல்லை, இதனால வந்து என்னை அந்த உலகம் தள்ளி வைக்கக்கூடிய ஒரு சொல்ல சூழ்நிலைமையில தான் நான் நிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வேளையில நீங்க நிக்கிறீங்கன்னா, இந்த நாளில ஆண்டவர் உங்களோட தான் பேசி கொண்டிருக்கிறார். உங்களை யார் யாரெல்லாம் ரிஜெக்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களை தான் நிறுத்த போகிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இன்னைக்கு நீங்க நிக்கிற சூழ்நிலையை வச்சு இந்த உலகம் உங்களை தள்ளுதா? நீங்க போய்கொண்டிருக்கிற சூழ்நிலையில சரியான படிப்பு உங்களுக்கு இல்லை, சரியான ஞானம் இல்லை, குடும்பத்தின் சூழ்நிலைமைகள் சரியா இல்லை, பண வசதி இல்லாததுனால, அல்லது தோற்றத்துல நல்ல அழகான ஒரு தோற்றம் இல்லாததுனால, இந்த மாதிரி சில காரியங்களை வைத்து இந்த உலகம் உங்களை புறக்கணித்து தள்ளுகிறதானால், அப்படிப்பட்ட ஒரு வேதனையில நிக்கிறீங்களா? எனக்கு இந்த மாதிரி ஒரு உருவத்தை வைத்து என்னை கேலி செய்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. நான் நிக்கிற குடும்பத்தின் நிலைமையை வச்சு என்னை வந்து கேலி பண்றாங்க. எனக்கு இருக்கிற வியாதியை வச்சு என்னை கேலி பண்ணக்கூடிய ஒரு நிலைமையில நிக்கிறாங்க. என்னை எல்லாருமே அசட்டையா பாக்குறாங்க. எல்லாராலையுமே நான் ரிஜெக்ட் பண்ணப்படுறேன். நான் என்னுடைய நிக்கிற சூழ்நிலையை பார்த்து என்னை அநேகர் ரிஜெக்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலைமையில இருக்கிறாங்க. எனக்கு அந்த அளவுக்கு ஞானம் இல்லை, எந்த ஒரு காரியத்தை அவ்வளவுதான் செய்ய முடியாது, எனக்கு இருக்கக்கூடிய ஒரு சில பலவீனத்தை வச்சு என்னை இந்த உலகம் வந்து ஏளனமாய் பார்த்து கொண்டு இருக்குது அப்படிங்கிற நிலைமையில நீங்க நிக்கிறீங்கன்னா, இந்த நாள்ல ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்களை ஒதுக்கி வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி தள்ளுகிறவர்கள் மத்தியில ஆண்டவர் உங்களை தலை நிமிர பண்ண போகிறார். யார் யாரெல்லாம் உங்களை இன்னைக்கு வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறாங்களோ, அதாவது இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆகாது என்று தள்ளின கல். வீடு கட்டும்போது ஏதோ ஒரு சில கல் வந்து தேவையில்லைன்னு சொல்லி தள்ளுறாங்கல்ல, ஆண்டவர் சொல்றாரு அந்த கல்லு தான் மூளைக்கு தலைக்கல்லாய் நிற்கும். அடிக்கல் நாட்டும் போது அந்த ஒரு கல்லை கொண்டு மெயினா கொண்டு வந்து வைப்பாங்க. அதே மாதிரி ஒரு அஸ்திபாரம் போடுறதுக்கு ஆண்டவர் உங்களை தான் பயன்படுத்த போகிறார். அநேகருடைய வாழ்க்கைக்கு ஒரு ஆசீர்வாதமா நீங்க தான் இருக்க போறீங்க. இன்னைக்கு புறக்கணித்து தள்ளப்படுறேன், எல்லாராலையும் நான் ரிஜெக்ட் பண்ணப்படுறேன், எல்லாராலையும் நான் புறக்கணித்து தள்ளுற ஒரு நிலைமையில நான் நிக்கிறேன், என் வாழ்க்கை அப்படிதான் நிக்குதுன்ற நிலைமையில நீங்க நின்னீங்கன்னா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, பலருடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய அஸ்திவாரமா நீங்க தான் நிக்க போறீங்க. அப்படி தள்ளப்பட்ட மனுஷங்க என்னை தள்ளிட்டாங்க. ஆண்டவர் ஒவ்வொரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஆண்டவருடைய பார்வையும் மனுஷனுடைய பார்வையும் வேற வேறதான். மனுஷங்க உங்களை ரிஜெக்ட் பண்ணா கர்த்தர் உங்களை செலக்ட் பண்ணுவார். மனுஷரோட ரிஜெக்ஷன் கர்த்தருடைய செலெக்ஷனா மாறும். அதை தான் நீங்க புரிந்து கொள்ளணும். மனுஷங்க என்னை வெதுக்கி தள்ளிட்டாங்கன்னா தேவனும் உங்களை வெறுத்து தள்ள மாட்டார். ஆண்டவர் உங்களை என்னைக்குமே வெறுத்து தள்ளுகிற ஒரு தேவன் கிடையாது. ஆண்டவர் இந்த இடத்துல சொல்றாரு, ஆகாதுன்னு உங்களை தள்ளுறாங்களா, நீ எதுக்குமே சரிப்பட்டு வர மாட்டான்னு சொல்லி ஒரு சில விஷயத்துல உங்களை ஒதுக்கி வைக்கிறாங்களா, ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு, அந்த இடத்துலதான் கர்த்தர் உங்களை உயர்த்த போறார். எந்த மனுஷங்க உங்களை வேண்டாம், இன்னைக்கு நீங்க நிக்கிற நிலைமையை பத்தி உங்களை ஏளனமா பார்த்து உங்களை ஒதுக்கி வைக்கிறாங்களோ, அதே ஜனங்களுக்கு முன்னாடி ஆண்டவர் உங்க தலையை உயர்த்தி காண்பிப்பார். அநேகருடைய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமா நீங்க தான் நிக்க போறீங்க. இன்னைக்கு உங்களை வெறுத்து தள்ளுகிற ஜனங்கள் அந்த நிலைமையில தான் நிப்பாங்க. ஆனா அவங்களுக்கு மேல கர்த்தர் உங்களை உயர்த்தி கொண்டு வருவார். அவங்க உங்களை வணங்குகிற நாட்கள் வரும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளில் அவங்க உங்களை பார்த்து எவ்வளவு ஏளனமா பார்த்தாங்களோ அந்த அளவுக்கு உங்களை கனம் பண்ணுகிற ஸ்தானத்துக்கு ஆண்டவர் உங்களை கொண்டு வந்து நிறுத்துவார். அவங்க உங்களை பார்த்து பயப்படுகிற நாட்களுக்குள்ளாக கர்த்தர் கொண்டு வருவார். ஒரு மரியாதைக்குரிய ஸ்தானத்தை கர்த்தர் உங்களுக்கு உண்டு பண்ணுவார். இதெல்லாம் எப்படி நடக்கும்னு நினைக்கிறீங்களா? நீங்க ஆராதிக்கிற தேவனால் அது கூடும். நீங்க அப்படிப்பட்ட ஒரு தேவனை தான் ஆராதித்து கொண்டு இருக்கிறீங்க. ஒண்ணுமே இல்லாத ஒரு வாழ்க்கையா இருக்குது. என் நிலைமையை பார்த்து யாருமே என்னை மதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைமையில இல்லை, என்னை எல்லாருமே ரிஜெக்ட் பண்றாங்க. ஆண்டவர் ரிஜெக்ட் பண்ணலைங்க, உலகமே உங்களை ரிஜெக்ட் பண்ணுது. வேண்டாம், நீ எல்லாம் இதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட, நீ எல்லாம் இதுக்கு தகுதியே இல்லாத ஆளு, நீ நிக்கிற நிலைமையை பார்த்து உங்களை ஏளனமா பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆனா தேவன் அப்படி பார்க்கல. ஆண்டவர் உங்களை அப்படி பார்க்கலங்க. ஆண்டவர் பார்க்கிற விதமே வேற. மனுஷ முகத்தை பார்ப்பான், ஆண்டவர் இருதயத்தை பார்க்கிறார். உங்க இருதயம் எவ்வளவு சுத்தமா இருக்கு, ஆண்டவருக்கு எவ்வளவு உண்மையா இருக்கிறீங்க, ஆண்டவர் நிச்சயமாய் உங்களை ஒரு மூலைக்கு தலைக்கல்லாய் மாற்றுகிறது உறுதி. அப்படி நினைச்சு கலங்கிட்டு இருக்கிறீங்களா? அந்த கலக்கத்தை எடுத்து போடுங்க. ஆண்டவர் இந்த நாள்ல உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆகாதுன்னு உங்களை தள்ளுறவங்களுக்கு முன்னாடி உங்க தலையை ஆண்டவர் உயர்த்துவார். உயர்த்தி உங்களை கனமுள்ள ஸ்தானத்துக்கு கொண்டு வருவார். யார் யாரெல்லாம் உங்களை ஒதுக்கி தள்ளிட்டு போனாங்களோ, நீங்க வேண்டான்னு உங்களை சொல்லிட்டு போனாங்களோ, அவங்களுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களை வாழ வைத்து காட்டுவார். அந்த ஜனங்களுக்கு முன்னாடி நீங்க வாழ்ந்திருப்பீங்க, அவங்க நிலைமையை விட கர்த்தர் உங்க நிலைமையை உயர்த்தி காண்பிப்பார். ஏன்னா நீங்க நிக்கிறது தேவனுடைய கரத்துக்குள்ளாக. உங்க நீங்க நிக்கிற சூழ்நிலையை பார்த்து உங்களை வேண்டான்னு ஒதுக்கி தள்ளிட்டு போன ஜனங்களுக்கு முன்னாடி தேவன் உங்களை வாழ வைத்து அவங்களுக்கு முன்னாடி தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்ற சாட்சியை கர்த்தர் எழுப்பி உங்களை வாழ வைத்து காட்டுவேன் என்ற ஆண்டவர் இந்த நாளிலே வாக்கு கொடுக்கிறார். எனவே சோர்ந்து போகாம இருங்க. உங்களுக்காக நான் செபிக்கிறேன். தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. நீ சொன்ன வாக்குத்தத்தத்தின்படியே ஆகாது என்று தள்ளப்பட்ட நிலைமையை போல நிக்கிறாங்கப்பா. சில மனிதர்கள் அவங்க புறம்பே தள்ளிட்டு போயிடுறாங்க. நீ எல்லாம் என் வாழ்க்கைக்கு தகுதியே இல்லாதவன், என்னோடு நீ வாழ தகுதி இல்லாதவன் என்று சொல்லி தள்ளிவிட்ட ஒரு நிலைமையில, நீ எல்லாம் ஒரு மனிதனா என்று சொல்லி கேட்கக்கூடிய ஒரு நிலைமையில நிக்கிற பிள்ளைகள் வேதனையோடு நிக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க குடும்பம் இருக்கிற சூழ்நிலையை பார்த்து ஏளனமாய் பார்க்கிற ஒரு கூட்டம் இருக்கிறாங்கப்பா. அந்த ஜனங்களுக்கு முன்னாடி கர்த்தர் அவர்களை மூலைக்கு தலைக்கல்லாய் மாற்ற போகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த பிள்ளைகளை மகிழ பண்ணுங்க, அந்த பிள்ளைகளுடைய தலைகளை உயர்த்துங்கப்பா. எந்த அளவுக்கு அந்த பிள்ளைகள் வேதனையின் மத்தியில நின்று கொண்டு இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு உம்முடைய பிள்ளைகளை நீர் மகிழ்ச்சியாக்கும்படி நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. எல்லா தடைகளும் மாறட்டும் ஆண்டவரே. அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உயர்வதற்கு முன்னேறுவதற்கு என்னென்ன தடைகள் காணப்படுகிறதோ அத்தனை தடைகளையும் உடைத்து எந்த ஜனங்கள் அவர்களை வெறுத்து ஒதுக்குனாங்களோ அவங்களுக்கு முன்னாடி தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை வாழ வைத்து நீர் காண்பிக்க போகிற அந்த நல்ல தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க உயர்வை கொடுங்க, மகிழ பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.